அன்புள்ள மாணவர்களே, இந்த காணொலியில் நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு கணக்கை பார்க்க போகிறோம். சில எண்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எண்களை பயன்படுத்தி எத்தனை நான்கு இலக்க எண்கள் அமைக்கலாம்னு முதல் பார்க்கணும். கொடுக்கப்பட்ட எண்களை பயன்படுத்தி எத்தனை நான்கு இலக்க எண்கள் அமைக்க முடியும் அப்படின்றத பார்க்கணும். அப்படி அமைக்கக்கூடிய நான்கு இலக்க எண்களினுடைய அத்தனை எண்களின் இலக்கங்களின் கூட்டுத்தொகை என்ன அப்படின்றத பார்க்கணும். அதான் இந்த ப்ராப்ளத்துடைய ஸ்பெஷாலிட்டி. இதில் வந்து இருக்கிற சிறப்பு என்னென்னா, நாலு இலக்க எண்கள் கொடுக்கப்பட்ட எண்களை வைத்து எத்தனை கண்டுபிடிக்க முடியும்னு பார்க்கணும், உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கக்கூடிய நான்கு இலக்க எண்களில் எல்லா இலக்க எண்களின் இலக்கங்களின் கூட்டுத்தொகை என்ன அப்படின்றத கேட்குறாங்க. இப்போ இந்த ப்ராப்ளத்தை பாருங்க. 1, 2, 3 மற்றும் 4, 5 என்ற 5 எண்களை கொண்டு உருவாக்கும் எல்லா நான்கு இலக்க எண்களின் இலக்கங்களின் கூடுதல் காண்க. இப்போ 5 எண்கள் கொடுத்துருக்கு, 1, 2, 3, 4, 5. அந்த 5 எண்களை வைத்து எத்தனை நான்கு இலக்க எண்களை உருவாக்க முடியும்னா 5P4. வரிசை மாற்றங்கள் 5 வரிசை மாற்றம் 4 தான் அத்தனை நான்கு இலக்க எண்களை உருவாக்க முடியும். கொடுக்கப்பட்ட 5 எண்களை கொண்டு இதோட சொல்யூஷன் தீர்வு நான் போடுறேன். கொடுக்கப்பட்ட 5 எண்களை கொண்டு உருவாக்கும் நான்கு இலக்க எண்கள். உருவாக்கும் நான்கு இலக்க எண்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 5P4. Permutation 5 வரிசை மாற்றம் 4 அப்படின்னா 5ல இருந்து 4 எண்களை குறைச்சி எழுதும்போது இது ஃபேக்டோரியல் 4 தான். இன்ட்டு 1 போட்டாலும் போடலனாலும் பிரச்சனை இல்லை. 6 4 24 5 120 நான்கு இலக்க எண்களை உருவாக்க முடியும். கொடுக்கப்பட்டுள்ள 1, 2, 3 மற்றும் 4, 5 என்ற 5 எண்களை கொண்டு உருவாக்கக்கூடிய நான்கு இலக்க எண்கள் 120. இப்போ இந்த 120 நான்கு இலக்க எண்களையும் அந்த இலக்கங்களின் கூட்டுத்தொகை என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ முதல்ல நான் வந்து ஒன்றாவது ஸ்தானத்தில் இந்த 5 எண்களும் வந்தால் எத்தனை எண்கள் வருதுன்னு நான் முதல்ல பார்க்க போகிறேன். இப்போ ஒன்றாம் ஸ்தானம், 10வது ஸ்தானம், 100வது ஸ்தானம், 1000வது ஸ்தானம், இதான் 4 இலக்க எண்கள். இப்போ இது 1000வது ஸ்தானம், இது 100வது ஸ்தானம், இது 10வது ஸ்தானம் வச்சுங்க, இது ஒன்றாவது ஸ்தானம். இப்போ ஒன்றாவது ஸ்தானத்தில் இந்த 5 எண்களில் 1 என்ற எண்ணை முதல்ல நான் ஒன்றாவது ஸ்தானத்தில் வச்சா எத்தனை எண்கள் வர முடியும், எழுத முடியும்னு பார்க்கணும். இந்த 4 இலக்க எண்களில் ஒன்றாவது ஸ்தானத்தில் 1 போட்ட உடனே மீதி 3 இடம் தான் இருக்கும். ஆனால் இருக்கிற எண்கள் 4 இருக்கும்.
மீதி இருக்கிற அந்த 1 தவிர மீதி இருக்கிற 2, 3, 4, 5 என்ற 4 எண்களை கொண்டு 3 எண்களை 3 இலக்கங்களை நிரப்பும் வழிகள் 4P3 வழிகள். 4P3னா 4 × 3 × 2, அப்போ 24 வழிகள், 24 எண்கள். 4 3 P3னா 4 × 3 × 2. பாருங்க, 4P3னா 4 × 3 × 2, 3 இலக்கங்கள் குறைக்கணும், 12 24. அப்போ ஒன்றாவது ஸ்தானத்தில் ஒன்றை வைத்து உருவாக்கக்கூடிய 4 இலக்க எண்கள் 24. அதே மாதிரி ஒன்றுக்கு அப்புறம் 2 போடுறோம், 3, மொத்தம் 5 இருக்கு இல்லையா? அதான் 120 எண்கள் வர்றது நமக்கு. 3, 4, 5. இங்கே மறுபடியும் அதே தான், இந்த 4 இடங்கள், 4 இடம், 3 இடங்கள் இருக்கும். 2 ஒன்றாவது ஸ்தானம் போச்சுன்னா மீதி அதே 4, மீதி இருக்கிற 4 எண்களை வைத்து 3 இலக்கங்களை நிரப்பும் வழிகள் 4P3, அது ஒரு 24. அதே மாதிரி 3 வச்சு போட்டிங்கன்னா அதே மாதிரி 3 இடம் தான் வரும். அது ஒரு 4P3 வழிகள், அது ஒரு 24. அப்போ 4 ஒன்றாவது ஸ்தானத்தில் இருக்கும்போது இதே மாதிரி 3 இலக்கங்கள் இணைப்பு வழிகள் 4P3. அப்புறம் அடுத்தது ஒரு 4P3, 5 ஒன்றாவது ஸ்தானத்தில் வரும்போது அதுக்கு ஒரு 4 24. அப்போ உனக்கு வேண்டிய 120 எண்கள் வந்துச்சு இல்லையா? மொத்தம் 120 எண்கள். ஒன்றாவது ஸ்தானத்தில் 1 வந்தால் 24 எண்கள், மொத்தம் 120 எண்கள் வரும். இப்போ இந்த 120 எண்கள் 24 ஒன்றாவது ஸ்தானத்தில் எழுதக்கூடிய, இப்போ இதில் வந்து ஒன்றாவது ஸ்தானத்தில் ஒன்றை வச்சு 24 எண்கள் எழுத முடியும் இல்லையா? அந்த 24 நான்கு இலக்கங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கும். அதுதான் அவன் சொல்கிறது. இப்போ ஒன்றாவது ஸ்தானத்தில் வர இலக்கங்கள், ஸ்தானங்களின் இலக்கங்களின் கூடுதல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 24. இப்போ இந்த முதல் ஒன்றாவது ஸ்தானத்தில் வரும் 5 எண்களை வைத்து எழுதக்கூடிய இலக்கங்களின் எண்களின் கூடுதல். இந்த எண்கள் மொத்தம் 24, 120 எண்களில் ஒன்றாவது ஸ்தானத்தை வச்சு மட்டும்தான் பார்க்குறோம். ஒன்றாவது இலக்கத்தில் ஒன்றாவது இலக்கத்தில் ஒன்றாவது இலக்க இடத்தில் ஒன்றாவது இலக்கத்தில் வரும் எண்களின் கூடுதல், வரும் 4 இலக்க எண்களின் 4 இலக்க எண்களின் கூடுதல் அப்படி பார்த்தீங்கன்னா 24 இன்ட்டு 1 வச்சு 24 எண்ணு ப்ளஸ் 2 வச்சு ஒரு 24 எண்கள் ப்ளஸ் கூட்டல் 3 வைத்து ஒரு 24 எண்கள், 4 வைத்து ஒரு 24 எண்கள் கூட்டல் 5 வைத்து 24 எண்கள். இப்போ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 24 பொதுவான மல்டிபிள், காமன் மல்டிபிளாக இருக்குது. அதை வெளியே எடுத்துட்டா 24 பொதுவாக எடுத்துட்டீங்கன்னா 1 + 2 + 3 + 4 + 5 வரும். Okay, that is equal to 24 into 5 4 9 12 2 11 15 எண் கூடுதல். 24 இன்ட்டு 15 360. அப்போ இந்த 120 நான்கு இலக்க எண்கள் ஒன்றாவது ஸ்தானத்தில் 1 2 3 4 5 என்று வரக்கூடிய 120 எண்கள் இலக்கங்கள், இந்த இலக்கங்களின் கூடுதல் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ஸ்தானத்தில் வர்றது 360 டோட்டல் வரும். ஒன்றாவது ஸ்தானம் மட்டும் கூட்டணும், புரியுதா? அடுத்து 10வது ஸ்தானம், இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்தானம், 100வது ஸ்தானம், 1000வது ஸ்தானம் எப்படி கூட்டுறதுன்றதை நான் அடுத்து சொல்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடத்துல இருக்கிற 120 எண்களுடைய நான்கு இலக்க எண்களின் கூடுதல் 360 வந்தது. இப்போ அடுத்து 10ஆம் இடத்துக்கு வரும்போது இதே மாதிரி இந்த 5 எண்கள் 10ஆம் இடத்துல வரும்போது அந்த எண்களின் கூடுதல். இந்த எண்கள் 10ஆம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல், 10ஆம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல் என்ன, அந்த 360 ஒன்றாம் இடம், அது அதுலேயே 10ஆம் இடத்துல வரும்போது 360 இன்ட்டு 10, 10ஆம் இடம்ன்றதுல 10ஆல் பெருக்கணும், அப்போ 3600 வந்துடும். அடுத்து 100ஆம் இடத்தில், 100ஆம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல்னா அதே 360 100ஆல் பெருக்கணும். அப்போ என்ன வரும்? 36,000 வந்துடும். அடுத்து ஆயிரமாவது இடத்தில், ஆயிரமாவது இடத்தில், ஆயிரமாம் இடத்தில் தௌசண்ட் பிளேஸில் வர்ற எண்களின் கூடுதல் அதே 360 இன்ட்டு 1000 போடும்போது ஆயிரமாக இடம்ன்றனால 360 இன்ட்டு 1000 கொடுக்கும்போது 3,60,000 வந்துடும். இப்போ இந்த எல்லா எண்களையும் அப்படியே கூட்டுதா கூடுதல் தொகை வந்துடும். அது எப்படி கூட்டுறது அப்படின்னு நான் சொல்கிறேன், இப்போ கவனிங்க. ஓகே, இப்போ இந்த எண்கள் எல்லாத்தையும் ஒன்றாம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல் ஒவ்வொரு எண்ணாக பார்க்குறோம். ஒன்றாம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல் ஒன்றாம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல் எவ்வளோ பார்த்தோம்? 360 பார்த்தோம். பத்தாம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல் எவ்வளோ பார்த்தோம்? 3600. நூறாம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல் எவ்வளோ பார்த்தோம்? 36,000. அப்புறம் ஆயிரமாம் இடத்தில் வரும் எண்களின் கூடுதல் 3,60,000. இப்போ எல்லாத்தையும் கூட்டணும். சரி, 6 9, இங்கே ஒரு 3 6 9, இங்கே ஒரு 3 6 9. ஸோ 3,99,960 தான் அந்த எண்களுடைய கூடுதல். மொத்தம் நான்கு இலக்க எண்களுடைய இலக்கங்கள் வைஸ் கூடுதல் பார்க்கும்போது 3,99,900 மொத்த எண்களின் கூடுதல். மொத்த நான்கு இலக்க எண்களின் எவ்வளோ வருது? 3,99,960. இதுதான் விடை. இந்த மாதிரி இந்த கணக்கை போட்டோம். கொடுக்கப்பட்ட 5 எண்கள் வைத்து நம்ம வந்து இலக்கங்கள் எத்தனை வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அதில் வந்து இலக்கங்கள் வைத்து நம்ம கூட்டும்போது மொத்த எண்கள் கூடுதல் வந்துடும். இது ஒரு மெத்தடு. இதோடு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த கணக்கை பார்ப்போம். Okay, thank you.